இன்னைக்கு யாருமே சந்தோஷமா இல்லாத ஒரு சூழ்நிலை தாங்க. நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட நம்ம வரும்போது அந்த சந்தோஷம், சமாதானம் எல்லாமே கிடைக்கும். ஆண்டவர் நம்ம கிட்ட என்னங்க கேக்குறாரு? எங்க பொண்ணு கேக்குறாரா, பொருளை கேக்குறாரா, என்னங்க அவர் கேக்குறாரு? எதையுமே கேட்கலங்க, மனசை தாங்க கேக்குறாரு. அவர் என்ன கேக்குறாரு? நீ உண்மை உள்ளவனாயிரு, உத்தமனாயிரு, நீதிமானாயிரு, பரிசுத்தனாயிரு. இதைதான் அவர் கேக்குறாரு. வேற எதையுமே நம்ம கிட்ட இருந்து அவர் எதிர்பார்க்கலைங்க. நீ வந்து உன்னை நீ காப்பாத்திக்கோன்னு தான் சொல்றாரு ஆண்டவர். நீ மத்தவனை காப்பாத்துறத விட முதல்ல நீ உன்னை காப்பாத்திக்கோ, இதை சொல்லி கொடுக்குறாரு. நம்ம முதல்ல ஒரு நிமிஷம் சிந்திச்சு பார்க்கணுங்க. நமக்காக இல்லைனாலும் நம்மளுடைய மனைவி பிள்ளைகளுக்காகவாது நம்ம எப்படி வாழறோம், அந்த குடும்பம் எப்படி இருக்கு, நல்லா நல்லா சாப்பிடுறாங்களா, 3 வேளை நல்லா திருப்தியா சாப்பிடுறாங்களா, அந்த பணத்தை உழைச்ச காலையில இருந்து உழைச்ச அந்த சாயந்தரம் வரைக்கும் உழைச்ச அந்த பணம் வீட்டுக்கு முழுசா போய் சேருதா? இல்லைங்க, சேரல. இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் கண்ணீரோட தான் இருக்கிறாங்க. என்னன்னு கேட்டா வெளியில சொல்ல முடியல, கௌரவத்தை காப்பாத்திக்கிறாங்க, அவ்வளவுதான். என் குடும்பம் வந்து 1000 கஷ்டம் இருக்குது, ஏன் நான் ஏன் வெளியே சொல்லணும், என் கௌரவமா நான் வாழ்ந்துட்டு போயிடுறேன். இதுதான் இன்னைக்கு எல்லாம். பக்கத்துல என்ன கேவலமா நினைப்பாங்க. நான் சொன்னேன்னா என்னை பத்தி கேவலமா நினைப்பாங்க. என் வீட்டுக்காரர் இப்படி இருக்காரு, என் மனைவி இப்படி இருக்காங்க, பிள்ளைங்க இப்படி இருக்காங்கன்னு சொன்னா வேதனையா இருப்போம். அப்ப என் கௌரவத்தை நான் காப்பாத்திக்கணும்ன்ற முறையில எல்லாருமே இன்னைக்கு மென்னு முழுங்கிட்டு இருக்காங்க வாழ்க்கையில. இன்னைக்கு சந்தோஷமான முகத்தை நம்மளால பார்க்க முடியுதுங்களா? யோசிச்சு பாருங்க. யார் முகத்துலயும் சந்தோஷம் இல்லைங்க, துக்கமான ஒரு முகம்தான். என்ன காரணம்? பாவம். பாவம் நிறைஞ்சு போச்சு இந்த உலகத்துல, பாவங்கள் நிறைஞ்சு போச்சு. பாவம்னா என்ன? கண்களால் பார்க்கக்கூடிய கூடியது எல்லாமே பாவங்கள் தான். குடி குடிதான் இன்னைக்கு தலை விரிச்சு ஆடுது. எங்க பார்த்தாலும் குடி, கஞ்சா, கஞ்சா அநியாயமா இருக்கு இன்னைக்கு அநேக இடங்கள்ல. குடியாவது வெளியே தெரிஞ்சிடும், ஊதுறான்னா வாயை திறந்து ஊதிட்டாங்கன்னா அந்த ஸ்மெல்லு வந்துடும், குடி தெரிஞ்சிடும். ஆனா கஞ்சா வெளியே தெரியாது, உள்ளுக்குள்ளேயே இருந்து காலி பண்ணிடும் ஆளு. இந்த மாவா போடுறாங்க, மாவா வந்து பாத்தீங்கன்னா வாயிலே அடுக்கி வச்சு வாயில கேன்சர் வருதுங்க. நாங்கெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு ரெகுலரா போறோம், வாரம் வாரம் நாங்க போயிட்டு இருக்கோம். ஆஸ்பத்திரியில நாங்க போய் ஊழியம் பண்ணிட்டு இருக்கோம், ஜெபம் பண்றோம். பார்க்கும்போது வேதனையா இருக்கு, வாயில ஓட்ட விழுந்துட்டு இருக்குது. கேட்டா கேன்சர், வாய் புண்ணு வந்ததுங்க முதல்ல, கேன்சர்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு புத்துநோய் வந்துச்சுங்க எனக்கு வாயில. நான் இதோட நான் வந்து உயிரோட இருக்க முடியாதுங்க, நான் செத்து போயிடுவேங்க, சீக்கிரம் செத்து போயிடுவேன்றாங்க. நிலைமை பாத்தீங்களா? கொஞ்சம் கொஞ்சமா மனுஷன் தன்னைத்தானே அப்படியே மெழுகுத்தி எப்படிங்க மேல வந்து நெருப்பு வந்து அந்த மெழுகு முழுமையா அப்படியே இறங்கி உருகி போய் தன்னைத்தானே அப்படியே உருகி ஒண்ணுமே இல்லாம போயிடுது. விளையாட்டா தாங்க இதை ஆரம்பிக்கிறாங்க எல்லாருமே. பேசுற நாங்க யாரும் நீதிமான்கள் கிடையாது, எல்லாருமே தவறு செய்தவர்கள் தான். நாங்க வந்துக்கிற அனைத்து பேருமே சொல்றேன், ஒருத்தன் கூட யாருமே வந்து நீதிமான்னு சொல்ற அளவுக்கு யாரும் கிடையாது, தகுதியானவங்க கிடையாது.
எல்லாம் தவறு செஞ்சவங்க தான். ஆனா ஆண்டவருக்குள்ள நாங்க வந்தோங்க. ஆண்டவருக்குள்ள வந்த பிறகு எங்க கண்கள் திறக்கப்பட்டது. இது வரைக்கும் பாருங்க, இந்த வேதம், இந்த வேதம் தாங்க எங்க வாழ்க்கையை மாத்துச்சு. இந்த பைபிள் தான் மாத்துச்சு. இந்த பைபிளை மட்டும் நாங்க படிக்கலைன்னா எங்க வாழ்க்கைய மாறி இருக்காது, அப்படியே தான் இருக்கும். ஆண்டவர் எங்களை தொட்டாரு. தொட்ட பிறகு எங்க வாழ்க்கையெல்லாம் மாறிச்சு. இங்க வந்திருக்க அநேகர் பாத்தீங்கன்னா குடியில பயங்கரமான குடி, கஞ்சா, அநேக தவறான விஷயங்கள்ல விபச்சாரம், எல்லா விஷயத்திலையும் கை தேர்ந்தவங்க தான் எல்லாமே. எல்லாத்தையும் இன்னைக்கு விட்டுட்டு இன்னைக்கு ஆண்டவர் தான் வேணும்னு சொல்லி மத்தவங்களையும் காப்பாத்துறதுக்காக தான் நாங்கெல்லாம் வந்திருக்கோம். எங்களுக்கு ஆண்டவர் வந்து ஜெபத்துல இருக்கும்போது உணர்த்துவாரு, நீ போ பேசுன்றாரு. அது ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தையின்படி தான் நாங்க வந்திருக்கோம். இல்லைன்னா நாங்க வர முடியாது. ஆண்டவர் சொன்னாருங்க. அதனால இன்றைக்கு சகோதர சகோதரிகளே, அன்பான சகோதரிகளே, நாங்கெல்லாம் இங்க வந்து எதுக்காக பேசுறோம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. எங்களுக்கெல்லாம் வேலை இல்லாம இருக்கா யோசிச்சு பாருங்க. எல்லாருக்கும் வேலை இருக்கு. ஏன் விட்டுட்டு நாங்க வரோம்? நீங்க நல்லா இருக்கணும். நீங்க எங்க கூட பிறந்தாலும் பிறக்கலனாலும் நீங்க என்னுடைய சகோதர சகோதரிகள் தான். நாங்க உங்களை எப்படி விட்டு கொடுக்க முடியும்? விட்டு கொடுக்க முடியாது. எங்க கூட பிறகாத ஒரு சகோதர சகோதரிகள் தாங்க நீங்களா. நீங்க கஷ்டப்படும் போது எங்களால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? ஒரு குடும்பம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, வருமானம் இல்லாம கஷ்டப்படுது, வேதனையோடு இருக்கிறாங்க. கஞ்சாவுல வீட்டுக்காரர் விழுந்துட்டாரு, அந்த குடும்பத்துக்கு வருமானம் இல்ல. குடியில விழுந்துட்டாரு, வருமானம் இல்ல, கஷ்டப்படுறாங்க. இந்த வேதனைக்கு மத்தியில தாங்க அநேக குடும்பங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கு. இதனால இதெல்லாம் மாறணுங்க. இதெல்லாம் மாறணும். மாறினாதான் குடும்பங்கள் சந்தோஷமா இருக்குங்க. முதல்ல வந்து நம்ம மனசு மாறணுங்க. ஃபர்ஸ்ட் மனசு, எதனால நம்ம குடிக்கிறோம், நம்ம குடும்பம் என்ன நிலைமையில இருக்கு, நம்ம எப்படி இருக்கிறோம், அதை கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையும் போது அவருக்கு வலி இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? எவ்வளவு வலி! கைகள் ஆணி, கால்கள் ஆணி, நெத்தியில முள்மூடி எடுத்து அழுத்துறாங்க, ரத்தம் ஊத்துது அவருக்கு. உடல்ல ஒரு சொட்டு இல்லாம, ரத்தம் இல்லாம தாங்க அவர் இறந்தாரு. எவ்வளவு துன்பத்துக்கு மத்தியில வேதனைனா மகா வேதனை, கொடூரமான வேதனை. சவுக்குல எடுத்து அடிக்கிறாங்க, முள்ளு, அந்த சவுக்கு முனையில முள்ளு இருக்குங்க. அந்த முள்ளு உடம்புல தச்சு சதைய பிச்சுன்னு வருது. வேதனைனா உச்சம், வேதனைக்கு உச்சத்துல ஆண்டவர் இறந்தாருங்க. இறக்கும் போது, அவர் உயிர் போகும்போது அந்த நிமிஷம் கூட அவர் என்ன தெரியுங்களா சொல்றாரு? பிதாவே, இவர்கள் செய்த பாவங்களை மன்னியோன்றாரு. அறியாமல் செய்திருக்கிறார்கள், மன்னியுங்கன்றாரு. எவ்வளவு ஒரு இரக்கமான ஆண்டவர் பாருங்க. நமக்கு நம்ம தகப்பன் எப்படிப்பட்டவர் பாருங்க. இரக்கத்தின் உச்சங்க அவரு. அவரை விட இரக்கமானவங்க இந்த உலகத்துல யாருமே கிடையாது. அதனாலதாங்க நாங்க பாரம் எடுத்து இங்க வந்து பேச வந்திருக்கோம். அவர் வார்த்தைக்கு நாங்க செவி சாய்த்து நாங்க இங்க வந்திருக்கோங்க. அதனால சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நாங்க பேசும்போது ஒரு ஆத்மாவாவது மனம் திரும்பிச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆண்டவர் அநேக விஷயங்கள் எல்லாம் சொல்றாருங்க வேதத்துல. இதெல்லாம் நாங்க டெய்லி படிக்கிறோம். இங்க நாங்க வந்திருக்க எல்லாருமே இந்த வேதம் நாங்க படிக்கிறோம். அநேக விஷயங்கள் இந்த இதுல இருக்கு, இந்த வேதத்துல இருக்கு.